இங்கே வா சுகாஸ், இங்கே வா. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா அவரைக்காய் பொறிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அப்படி உங்கள் வீட்டில் ஏணி வச்சு பறிச்சிருக்கிறீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
என்ன
எல்லாம் பொறிக்க வேண்டியது பொறிக்கணும்.
இவர் ஒரு வேலையும் செய்ய மாட்டார். ஏங்க சார் அடுத்தானுங்க? ஆ வா, வேண்டாம் மக்களே வேண்டாம், வாங்கள். ரோஸ் செடியே முழுக்கிருச்சுங்க. ரோஸ் செடியே அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் தெரியுது.
ஆமாம்.
எல்லாம் முத்திருச்சு. அவரைக்காய் வேணா வாங்க எங்கள் வீட்டுக்கு. மருந்தடிக்காத சுத்தமான அவரைக்காய், அவரைக்காய்.
பொறிச்சே இருக்குது. அப்போ கண்ணுக்கு தெரியாம தெரியாம இருக்குது.
இங்கே வா,
ஏ அங்கே இருக்குல்ல பொண்ணு,
அங்கேயே இரு, அங்கேயே இரு. நெல்லிக்காய் மரத்தில் வந்து படர்ந்துருக்குது. அங்கே உள்ள ரோஸ் செடியில் படர்ந்துருக்குது. அங்கே வரைக்கும் போயிடுச்சு வரும்.
ம்.
ஃபஸ்ட்டெல்லாம் காசுக்கு விற்போம், இப்போல்லாம் விற்கிறதில்ல.
ஏதோ கொண்டு போனால் வாங்குவாங்க, நாம தான் கொண்டு போகிறதில்ல.
ஏதோ வீட்டுக்கு வரவங்களுக்கு போகிறவங்களுக்கு கொடுத்துறது, அப்புறம் நாங்கள் செஞ்சுக்கிறது, அப்புறம் ஸ்கூலுக்கு கொண்டு போய் போட்டுக்கிறது, அப்புறம் பெரியம்மா வீட்டுக்கு போனால் அங்கே கொண்டு போகிறது.
ம். ஆமாங்க, இப்படி பண்ணிக்கிறோம்.
பெரியம்மா வீட்டுக்கு போனால் பெரியம்மா வீட்டுக்கு, இவங்க ஆயா வீட்டுக்கு, அப்புறம் அவங்க அத்தை வீட்டுக்கு, மூணு வீட்டுக்கு, நாலு வீட்டுக்கு, அண்ணா கொடிக்க வீட்டுக்கெல்லாம் கொண்டு போகணும்.
ம். ஆமாம், அந்த கொடிக்காவுக்கும் கொடுத்துருங்க போனோம்.
ம்
அங்கேயே இருக்கணும், டென்ஷன் பண்ணுது.
டுக் டைகர் டுக்கின்னு வருது வர எனக்கு. டைகர் டைகர் இங்கே பார், இங்கே பார்,
அங்க இருந்து சொல்லு பாப்பா,
அங்கேயே அப்பா வரு யாராச்சும் போய் நின்று பயந்துட்டு
அங்கேயே தான் இருக்குது. நாளை காலையில் எங்கள் வீட்டில் அவரைக்காய் பொரியல். ஏன் சுகாஸ்?
அதான் பயந்துட்டு போய் புள்ள கூப்பிட்டு இருக்குது.
வா வாப்பா,
அங்கேயே இருந்து சொல்லு, வந்துடுறேன்.
நில்ல, அப்பா வந்துருவா. அப்படி.
வந்துச்சு. அங்கேயே இல்லை, இங்கே பார் சுகாஸ், நாளைக்கு அவரைக்காய் பொரியல். ஆ அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. உனக்கு என்ன அப்படியே நல்லா தானே சாப்பிட்டு இருந்துப்பேன்னு வேண்டாம் வேண்டாங்கிற.
அங்கேயே இருக்கலாம்ல.
ஆ ஆஹா, புதுசு புதுசாக பண்ணுறியா?
யாருக்கா யாரான கை இருக்கு.
வேற ஒரு காயும் இல்லை. அவரைக்காய் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. முதல்ல சாப்பிட்டு தான் இருந்துப்பேன். என்ன பாருங்க, ஆராதனாவோட ஒரு கொடுமை. இந்த நாலு மருதாணி பறித்து வச்சுட்டு இதை அரைச்சி கொடுக்குறதா.
ம்
இந்த நாலு நாள் அதுக்கு வேறு மிக்சி ஜார் வேறு கேட்டு அழுகுது அது.
ம் ம் அதில் தான் நான் அரைக்கிறேன்.
பார்த்து. ம்
அதான் சூனியக்காரன். நான் சூரிய.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், செடியில இருந்த சுண்டைக்காயெல்லாம் காலி பண்ணிட்டோம். பிஞ்சிலேயே காலி பண்ணியாச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்தோம், நாங்கள் செஞ்சோம், அப்புறம் ஃப்ரெண்டுக்கு கொடுத்து விட்டோம். காலி ஆயிடுச்சு. இன்னும் பிஞ்செல்லாம் இருக்குது ஆனால் நிறைய. பார்த்தீங்களா? பறிச்சு முடிச்சிட்டியா?
இன்னும் நிறைய பறிச்சு மாட்டுக்கு
பாதி வறண்டது இருக்குங்க. நாங்கள் அதை விதை விதையை தொளிச்சுக்குவோம். ம்
தொளிச்சு ஃபஸ்ட்டு நிறைய இருக்குல்ல, அது கூட போட்டு ஊற வச்சு அரிசி பருப்புல போட்டுரு.
ம் ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு வந்து.